துலுகஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அதை விட வேறு எந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களும் அல்லாஹ் மகத்துவத்துக்குரியதாக இருப்பதில்லை விருப்பத்திற்குரியதாக இருப்பதில்லை இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் ரொம்ப இந்த முதல் நாட்களில் செய்யப்படுகின்ற நற்காரியங்கள் நற்செயல்கள் அல்லாஹ்வின் அதீத விருப்பத்தை பெறக்கூடியது இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களை விட மற்ற நாட்களில் செய்யப்படுகின்றவை அல்லாஹ்விடத்தில் மகத்துவத்தில் குறைவுதான் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள் மகத்துவம் நிறைந்த நாட்களாக இறைவனினுடைய விருப்பம் அதிகம் நிறைவு பெறுகிற நாட்களாக இந்த முதல் பத்து நாட்கள் இருக்கிறது துல்காதா மாதத்தினுடைய நிறைவு பகுதியில் நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம் துப்ளுஹஜ்ஜ் மாதத்தை பொறுத்தவரையிலையும் அல்லாஹுரபுல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற பல்வேறு மாதங்களிலே இறைவனால் சிறப்பிக்கப்பட்ட பல மாதங்களிலே ஒன்று இப்லுஹஜ்ஜினுடைய மாதம் திருக்குறானிலே அல்லாஹு ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான் மாதங்களின் எண்ணிக்கை இஸ்னா மொத்தம் அதன் தொடர்ச்சியில் அல்லாஹு குறிப்பிடுகிறான் மின்ஹா அர்பாத்து பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் புனிதப்படுத்தப்பட்ட மாதங்கள் புனிதப்படுத்தப்பட்ட மாதங்கள் என்றால் என்ன பொருள் அந்த மாதங்களில் நீங்கள் போர் செய்யக்கூடாது உங்களுக்கு நிர்பந்தமான சூழல் ஏற்பட்டாலே ஒழிய போர் செய்தே ஆக வேண்டும் அப்போதுதான் நாட்டு மக்களின் உயிரை நமது உயிரை பாதுகாத்து கொள்ள முடியும் என்கிற ஒரு நிர்பந்த சூழல் ஏற்பட்டாலே தவிர மற்றபடி போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்கள் அப்படியான நான்கு மாதங்கள் உள்ளது என்று நபியல் நாயகம் செலவலாக வளைவு செல்லும் அவர்கள் இந்த வசனத்தை ஒட்டி நமக்கு சொன்னார்கள் அந்த நான்கு மாதங்கள் என்ன துல்கதா துல்ஹ்ஜி முஹர்ரம் ரஜப் இந்த நான்கு மாதங்கள் நபியல் நாயகம் சலல்லாஹு அலையு செல்லம் அவர்களால் புனிதமிக்க நான்கு மாதங்கள் என்று சொல்லப்பட்டதின் ஒரு மாதமாகத்தான் இந்த துல் ஹஜ்ஜி மாதம் இருக்கின்றது அது போகவும் இந்த மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களுக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் உண்டு என்று நபியல் நாயகம் சலல்லாஹு அலையு செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் வேறு எந்த நாட்களை காட்டிலும் இன்ன பிற மாதங்களில் உள்ள நாட்களை காட்டிலும் துல்ஹ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களுக்கு அல்லாஹு ஆலமின் பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருக்கின்றான் நபியல் நாயம் சல்லல்லா அலிசல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹூ அஹபு இலாஹிமின் ஹாதிகில் ஐயாம் இந்த பத்து நாட்களிலே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை பிறை ஒன்று இரண்டு மூன்று என்று முதல் பத்து நாட்களை குறிப்பிட்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள் இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹுவிற்கு விருப்பத்திற்குரியவையாக இருப்பதை போன்று வேறு எந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களும் அல்லாஹுவின் விருப்பத்திற்குரியவையாக இருப்பதில்லை மற்றமற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு விருப்பமானவை அதையெல்லாம் விட பன்மடங்கு அதிகமாக மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹிற்கு மிக விருப்பத்திற்குரியதாக இருக்கிறது இந்த இந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களை அல்லாஹ் விரும்புகின்ற அளவுக்கு வேறு எந்த நாளில் செய்யப்படுகின்ற அமல்களையும் அல்லாஹ் இந்த அளவுக்கு விரும்புறது இல்ல இப்படி நபிகள் சொல்றாங்க அப்போ ஒரு நபி தோழர் கேட்கிறார் அல்லாஹின் தூதரே யார் சூழல்லா ஜிஹாதையும் விடமா அல்லாஹுடைய பாதையில் நடைபெறுகின்ற போரில் ஒருவர் பங்கேற்கிறார் ஜிஹாத் என்பது போர்க்களத்தில் பங்கேற்பது என்பதை நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக அப்பாவி மக்களை காப்பாற்றுவதற்காக நடைபெறுகிற போரில் பங்கேற்பது எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு காரியம் அத்தகைய காரியத்தை விடவும் இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் சிறப்பிற்குரியவையா என்று ஒரு நபித்துலர் கேள்வி எழுப்புகிறார் அப்போது நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஆம் வேறு எந்த நாட்களில் செய்யப்படுகின்ற நற்காரியங்களை விடவும் ஜிஹாத் என்கிற அறப்போரை விடவும் துல்ஹ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற காரியங்கள் மிக சிறப்பிற்குரியவைதான் ஒரே ஒருவரை தவிர எவர் அப்படி நடைபெற்ற போர்க்களத்திலே தன்னுடைய உயிரை இழந்து விட்டாரோ அந்த ஒருவருக்கு நிகராக இயலாது அது அல்லாமல் ஒருவர் போர்க்களத்திலே பங்கு கொண்டு தன்னுடைய உயிரோடும் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொருளாதாரத்தோடும் திரும்பி வந்து விடுவாரே ஆனால் அவரை விடவும் இந்த முதல் பத்து நாட்களில் செய்யப்படுகின்ற காரியம் அல்லாஹிற்கு விருப்பத்திற்குரியவைதான் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நபி மொழி இந்த ஒரு செய்தியுலி மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்ற சிறப்பு என்ன ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்கு வழங்குகின்ற மகத்துவம் என்ன என்பதை மிக தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படி சிறப்பிக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களை சிறப்புக்குரியவையாகவே நம்மில் பல பேர் கருதுவது கிடையாது சாதாரணமாக இன்ன பிற சிறப்பு வழங்கப்பட்ட நாட்களையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்கிறோம் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதத்திற்கென்று ஒரு சிறப்பு உண்டு என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் அதற்கேற்ப அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெறுவதற்குரிய வணக்க வழிபாடுகளை அந்த மாதங்களிலே அதிகப்படுத்திக் கொள்கிறோம் ஆசூராவுடைய தினம் வந்துவிட்டால் அந்த நாட்கள் அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவை என்பதை புரிந்து வைத்திருக்கிறோம் இறைவனிடம் அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக வணக்க வழிபாடுகளை அந்த நாட்களில் மேற்கொள்கிறோம் ஆனால் துல்ஹ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களுமே இந்த நாட்களும் தனித்துவம் நாட்கள் இறைவனிடம் மகத்துவத்துக்குரிய நாட்கள் என்பதை நம்ம பலரும் அறியாமல் அதே போல இந்த பத்து நாட்களில் ஒரு தினமாகத்தான் அரபாவுடைய தினம் அமைந்திருக்கிறது துல்ஹ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது ஒன்பதாவது நாள் அது அரபாவுடைய தினம் என்று சொல்லப்படுகிறது துல்ஹ் மாதத்தினுடைய பத்தாம் நாள் அது நகர் அறுத்து பலியிட வேண்டிய நாள் என்று குறிப்பிடப்படுகிறது இந்த அரஃபாவுடைய தினத்தை பற்றி நபி அவர்கள் நமக்கு என்ன சொன்னார்கள் அந்த நாளிலே நோன்பு நோற்பதை சிறப்புக்குரிய ஒரு காரியமாக நபி அவர்கள் சொன்னார்கள் நபியல் நாயம் சலல்லா அலிஸ்லாம் அவர்களிடத்தில் அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்படுகிறது அப்போது நபி அவர்கள் சொல்கிறார்கள் யூ கஃபிரு சனத்தல் மாவியா வல் பாக்கியா அந்த ஒரு நாளில் நோன்பு நோற்பது கடந்த ஓராண்டின் பாவத்திற்கும் அடுத்த ஓராண்டின் பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் தன்னிடத்தில் கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது இந்த நாளை நோன்பு வச்சா என்ன சிறப்புன்னு கேட்கப்படுது அப்போது நபி அவர்கள் அதற்கு பதிலாக விடையாக சொல்கிறார்கள் கடந்த ஒரு வருஷத்து பாவத்துக்குரிய பரிகாரம் அது அது மட்டுமல்ல அடுத்த ஒரு வருஷ பாவத்திற்குரிய பரிகாரமாகவும் அமையும் அப்படின்னா ரெண்டு வருட பாவங்கள் முன்னால் ஒரு வருஷம் பின்னால் ஒரு வருஷம் ரெண்டு வருட பாவத்திற்கு பரிகாரமாக நாம் ஒரு நாளில் நோற்கிற நோன்பு அமைகிறது ஒரு நாள் அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம நோன்பு வைக்க போறது இல்லை குறிப்பிட்ட நேரங்கள் தான் நோன்பு வைக்கிறோம் அந்த குறிப்பிட்ட நேரங்கள் நோன்பு நோற்பது நமக்கு ரெண்டு வருஷ பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னால் அரஃபாவுடைய தினம் எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு தினம் எந்த அளவிற்கு அல்லாஹ் உறப்புள்ளாலுமே அந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்பை வழங்கியிருக்கிறான் என்று பாருங்கள் அல்லாஹுடைய மன்னிப்பு வழங்கப்படுகின்ற நாள் அது நபி அல் நாய் சல்லி அவங்க சொல்றாங்க முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி மாமின் யோமின் மின் நரக நெருப்பிலிருந்து அல்லா ரூமின் அதிகமான அடியார்களை விடுதலை செய்வதைப் போன்று வேறு எந்த நாட்களிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமின் நரகத்திலிருந்து தனது அடியார்களை விடுதலை செய்வது கிடையாது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி துலுஹஜி மாதத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள் அதுதான் அரபாவுடைய தினம் என்று சொல்கிறோம் அந்த அரபாவுடைய தினத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆளுமின் வைத்திருக்கிற மற்றும் ஒரு சிறப்பு நரகத்துக்குரியவர்கள் நல்லா தீர்மானிச்சு வச்சுருப்பான்ல ஏன்னா சொர்க்க நரகம் தான் போகணும் அல்லாஹ் மறுமையினால் அனைத்து அடியார்களுக்கும் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுதுதான் சுவனத்திற்குரியவர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க நரகத்திற்குரியவர்கள் நரகத்துக்கு போவாங்க இன்னும் யாரும் அங்கே போகலை அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களாக இருந்தால் கூட அவர்களும் இறைவனின் அரிசியை சுற்றி பறவை வடிவத்திலே சுற்றி கொண்டிருப்பார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது ஒழிய அவங்களே சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு நமக்கு சொல்லப்படலை இப்போ மறுமை நாளில் இறைவன் தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகுதான் சொர்க்கத்துக்குரியவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க நரகத்துக்குரியவங்க நரகத்துக்கு போவாங்க ஆனால் இந்த செய்தியில் அல்லா நமக்கு சொல்கிறான் அப்படி நரகத்துக்கு போக வேண்டியவர்கள் இருப்பாங்கள்ல இறைவனால் தீர்ப்பு வழங்கப்பட்டவர்கள் மறுமை நாளில் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டியவர்கள் அவங்க அதிகமானவர்களுக்கு அல்லா ஹரப்பாவுடைய தினத்தில் மன்னிப்பு கொடுப்பானா நான் உன்னையெல்லாம் மன்னிச்சிட்டேன் இவர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கியிருங்கள் இவங்கெல்லாம் நரகத்துக்குரியவர்கள் அல்ல நரகத்திலிருந்து இவங்களை விடுதலை செஞ்சிருங்க இவர்கள் சுவனத்திற்குரியவர்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹுலாலுமின் மன்னிப்பை வழங்கி நரகில் செல்ல இருந்தவர்களை நரகிலிருந்து மீட்டெடுக்கிறான் அவர்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றான் அந்த நாள் இந்த மாதத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய தினம் அல்லா தன்னுடைய அடியார்களுக்கு மன்னிப்பை வாரி வழங்குகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது என்று புரிகிறதா இல்லையா இந்த மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரபாவுடைய தினம் இறைவன் தனது அடியார்களுக்கு மன்னிப்பை வாரி இறைக்கின்ற நாள் தனது அருளை தன்னுடைய அடியார்களின் மீது பொழிகின்ற நாள் அதனால தான் அந்த நாளை நம்ம நோன்பு வைக்கும்போது ரெண்டு வருஷ பாவத்துக்கு பரிகாரமாக அது அமைது நாம் கடமையான நோன்பில் அதிக கவனம் செலுத்துவோம் அதெல்லாம் இவ்வளவு சிறப்புகள் அல்ல நமக்கு சூடான இதுவே ஒரு பெரிய அருள் இல்லையா இந்த நாட்களை அல்லா சிறப்புப்படுத்துவது மாதங்களை சிறப்புப்படுத்துவதையெல்லாம் எதற்காக அல்லா செய்கிறான் ஏன் சிறப்புப்படுத்தணும் சில நிகழ்வுகளோடு சில காரணங்களோடு சிறப்புப்படுத்தப்பட்டவைகளாக இருந்தாலும் கூட இறைவனின் அடியார்களாகிய நாம் அந்த நாளை பயன்படுத்தி கொண்டு இறைவனத்தில் நெருக்கம் பெற வேண்டும் என்பதற்காக சிறப்புப்படுத்தலாம் இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்காக அவனை நோக்கி விரைந்து ஓட வேண்டும் என்பதற்காக இந்த நாட்களை இந்த மாதங்களை எல்லாம் அல்லாஹ் சிறப்புப்படுத்துகிறான் அப்படி பார்த்தால் இறைவன் சில நாட்களை சிறப்புப்படுத்துவது சில மாதங்களை சிறப்புப்படுத்துவது கூட நமக்கு செய்திருக்கிற பேர் அருள் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்ற பல அருக்குடைகளில் அதுவும் ஒரு அருக்குடை சிறப்புன்னு சொன்னா தான் அதை நோக்கி போவோம் அந்த நாட்கள் அமல்களை செய்வோம் அந்த நாட்களில் இன்னப்புற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோம் அதன் மூலம் அல்லாஹவின் அருளை பெறுவோம் இறைவனத்தில் நெருக்கம் பெறுவோம் அதற்காக அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற அருள்கள் இந்த நாட்களை எல்லாம் சிறப்புப்படுத்துவது ஆனால் அந்த அருளையே நாம் விளங்காமல் புறக்கணித்து அலட்சியப்படுத்தி சென்றால் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வேறு எதுலேயாவது வந்தால் நம்ம விடுவோமா ஒரு நாள் வேலைக்கு வாங்கங்கிற நம்ம அலுவலகத்தில் நமக்கு சொல்கிறாங்க நம்ம கண்டிப்பாக போகணுங்கிற அவசியம் இல்லை அப்படியான ஒரு நாளில் நமக்கு அலுவலகத்தில் ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் டூட்டிக்கு வந்தீங்கன்னு வைங்க ஒரு நாள் வந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் சம்பளம் உங்களுக்கு தருவேங்கிறார் ரெண்டு வருஷம் சம்பளம் ரெண்டு மாதம் சம்பளம் இல்லை ரெண்டு வருட சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவு தான் வேலைக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை கட்டாயம் இல்லை வராட்டி கொஸ்டின் இல்லை வந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் சேலரி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்ட அந்த வாய்ப்பை விடுவோம்மா எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பாக ரெண்டு வருஷம் சேலரி விட முடியுமா மிஸ் பண்ண முடியுமா நாம போய் வராதவர்களை என்ன நினைப்போம் நாட்டு நடப்பு தெரியல ரெண்டு வருஷம் சேலரி சுலையா ஓனர் முதலாளி கொடுக்கிறார் இவன் வரமாட்டேங்கிறான எப்பேற்பட்ட சோம்பெரியா இருப்பா இவன் அப்படி நம்ம நினைப்போமா இல்லையா உலகியல் சார்ந்த விஷயங்கள் துனியா சார்ந்த விஷயங்கள் என்றால் அந்த பார்வை வேறுபடுகிறது அதில் சரியான ஒரு பார்வையை முன்வைக்கிறோம் அதன் மதிப்பை உணர்கிறோம் ரெண்டு வருஷத்துக்குரிய அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கூலியை நமக்கு தர அதிகப்படுத்தி தருகிறான் இரண்டு வருட பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்றால் அது நமக்கு சாதாரணமாக தெரியுது இப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் இழக்கிறோம் என்றால் அதனுடைய பொருள் என்ன அல்லாஹ் என்னை மன்னித்தால் என்ன மன்னிக்காவிட்டால் என்ன என்கிற ஒரு அலட்சிய மனப்பான்மையின் வெளிப்பாடு தான் அது இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும் அது போக அதே அரஃபாவுடி நாளின் தினத்தில் நபியவர்கள் சொல்கிறார் அந்த நாளின் சிறப்பை பற்றி நபியவர்கள் சொல்கிறார்கள் அந்த நாளில் அவங்க ஹாஜிகளை பொறுத்தவரையிலையும் அவங்களுக்கு அரஃபாவுடைய தினமா இருக்கும்ல உள்நாச்சி மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரபா பெருவழியில் இருப்பார்கள் அந்த நாளில் அவர்கள் செய்ய வேண்டிய கிரியைகள் வணக்க வழிபாடுகள் என்று அவர்களுக்கு தனியாக சொல்லப்பட்டிருக்கு அப்ப அந்த அடியார்களை நோக்கி அல்லாஹூ ரபுல் ஆலமின்னு சொல்வானா இன்னுஹி பிஹிமல் மலாய்கா வானவர்களிடம் அந்த அடியார்கள் குறித்து இறைவன் பெருமிதத்தோடு பேசுவான் அரபாவுடைய தினத்தில் இருக்கிற அடியார்கள் குறித்து அந்த ஹாஜிகளை குறித்து மழுக்குமார்கள்ட்ட இறைவன் பெருமிதமா பேசுவான் பாரு என்னுடைய அடியார்களை பாருங்கள் மா அறாத ஹா உலா இவர்கள் என்னிடத்தில் என்ன கேட்கிறார்கள் என்ன நாடுகிறார்கள் என்று அல்லாஹ் பெருமிதத்தோடு அந்த நாளில் அங்கு கூடி நிற்கிற அடியார்களை பற்றி மழுக்கு பேசுவான் என்றால் இதுவும் இந்த நாளின் சிறப்பை பற்றி இந்த நாளில் அல்லாஹுடைய கவனம் அதிகம் ஈர்க்கப்படுகிற ஒரு நாளாக இருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து சொல்லுது அதே போல நீங்க பாருங்க இந்த அரஃபாவுடைய தினத்தை ஒற்றி வருகிற மற்றும் ஒரு செய்தி உமர் அலி அல்லாஹு அவர்களிடத்தில் ஒரு யூதர் வருகிறார் யூதர் வந்து உமர் அவர்களிடத்தில் கேட்கிறாங்க அமீர் உங்களிடத்தில் ஒரு வசனம் இருக்கின்றது நீங்கள் அந்த வசனத்தை ஓதுகிறீர்கள் அப்படிப்பட்ட ஒரு வசனம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த வசனம் அருளப்பட்ட நாளை நாங்கள் பண்டிகை தினமாக கொண்டாடுவோம் நீங்க அதை இல்லாமல் இருக்கிறீங்க என்று உமர் அவர்கள்ட்ட காட்டுறாங்க நீங்க ஒரு வசனத்தை ஓதுகிறீர்கள் முஸ்லீம்கள் நீங்க அந்த அது போன்ற வசனம் எங்களுக்கு அருளப்பட்டிருந்தால் அந்த நாளை நாங்கள் பண்டிகை தினம் என்று அறிவித்திருப்போம் ஈதாக பெருநாளாக கொண்டாடி இருப்போம் அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய வசனம் அது கண்ணு காணாம இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு உம்மர் அவர்கள்ட்ட சொல்றாங்க புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி அப்ப உம்மர் அவங்க திருப்பி ஐயோ ஆயத்தின் அது என்ன வசனம் அது அப்படின்னு கேட்குறாங்க அப்ப யூதர் சொல்றார் முஸ்லிம் அவர் யூதர் சொல்கிறார் அந்த வசனத்தை அல்யோம் அக்கமல் துலக்கும் தீனக்கும் இஸ்லாம தீனா இந்த வசனம் அது இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்காக பரிபூர்ணப்படுத்தி விட்டேன் என்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நான் பூர்ணமாக்கிவிட்டேன் இஸ்லாத்தையும் உங்கள் வாழ்க்கை நெறியாக நான் பொருத்தி கொண்டேன் அல்லாஹு ரபுல்லின் சொல்வதை போன்ற அந்த வசனம் இறைவன் சொல்லுகின்ற வசனம் அதை குறிப்பிட்டு யூதர் சொல்றார் இந்த வசனம் தான் அது இது மாதிரி எங்களுக்கு ஒரு வசனம் இருந்துச்சுன்னு வைங்க அந்த நாளை நாங்கள் பெருநாளை கொண்டாடிப்போம் அப்ப உம்மர் அவர்கள் திருப்பி சொல்கிறார்கள் நீங்கள் சொல்கிற வசனத்தை நான் நன்றாக அறிவேன் அது எந்த நாளில் அருளப்பட்டது என்பதை அறிவேன் அது எந்த இடத்தில் அருளப்பட்டது என்பதை அறிவேன் அது அரஃபாவுடி நாளில் அருளப்பட்டது அரபா பெருவெளியில் அருளப்பட்டது அந்த தினம் ஜும்மாவுடி தினமாக இருந்தது அப்போது அருளப்பட்ட வசனம் அது என்று அவர்கள் அந்த யூதருக்கு பதில் அளிக்கிறார்கள் நம்ம ரெண்டு மூணு கருத்துக்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க இந்த வசனம் அல்யோம் அக்கமல் துளக்கும் தீனக்கும் என்கிற இந்த வசனம் கூட அரபாவுடைய தினத்தில் அல்லப்பட்ட வசனம் அந்த வசனத்தினுடைய மகிமையை யூதர் சொல்றார் அந்த வசனத்தை பற்றி முஸ்லிம்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்களா அதன் மகிமையை பற்றி அறிந்து வைத்திருக்கிறார்களா இறைவனின் புறத்திலிருந்து மனித சமுதாயத்துக்கு காட்டப்பட வேண்டிய நல்வழிகள் அறிவுரைகள் அனைத்தும் பூர்ணமாக்கப்பட்டுவிட்ட நாள் அரபாவுடைய தினம் உங்களுக்கு நான் இல்லை தர வேண்டிய அனைத்து செய்திகளையும் தந்துவிட்டேன் மனித சமுதாயத்துக்கு தேவையான அறிவுரைகள் வழிகாட்டுதல்கள் முக்கியமான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வழங்கப்பட்டு விட்டது இஸ்லாத்தை உங்களுக்குரிய தீனாக நான் பொருந்து கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன வசனம் அது அருளப்பட்ட நாள் அரபாவுடைய தினம் இப்படி பல சிறப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய நாட்கள் இதே துல்ஹி மாதத்துடைய பத்தாம் நாள் யோமுன் நகர் அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்று அழைக்கப்படுகிற யோமுன் நகர் என்று சொல்லப்படுகிற பத்தாம் நாள் அதைத்தானே சொல்லா கேட்டாங்க தன்னை சுற்றி மக்காவில் உள்ள லட்சோப லட்சம் மக்கள் கூடி இருக்கக்கூடிய சபையில நபியவர்கள் கேட்டார்கள் இது எந்த மாதம் துல்ஹி மாதம் சஹாபாக்கள் சொன்னாங்க துல்ஹி மாதம் சஹாபாக்கள் அப்படி ரசூல்லா கேட்கும்போது போது சகாபாக்களுக்கு ஒரு சந்தேகம் வருதான் வருது திடீர்னு ரசோல்லா எந்த மாதம்னு கேட்குறாங்க இந்த மாதத்தினுடைய பேரை மாத்த போகிறாங்களோ இந்த மாதத்தின் பேரை மாற்றி வேறு பேராக அறிவிப்பு செய்ய போகிறார்களோ என்று எங்களுக்கு தோன்றியது அந்தளவுக்கு அளவுக்கு ரசூல்லா கேள்வி இருந்துச்சா இது எந்த மாதம் அப்படின்னு கேட்குறாங்க துல்ஹ் மாதம் இது எந்த ஊர் மக்கள் இது எந்த நாள் துல்ஹி மாதத்தின் பத்தாம் நாள் அப்போது அவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஊர் எவ்வளவு புனிதமோ இந்த மாதம் எவ்வளவு புனிதமோ இந்த துல்ஹி மாதத்தின் பத்தாம் நாள் எவ்வளவு புனிதமானதோ அது போன்று மனிதர்களின் உயிர்கள் அவர்களின் உடைமைகள் அவர்களுடைய மானங்கள் உங்களுக்கு புனிதமாக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்றாங்க மக்கா எவ்வளவு புனிதமானது மக்காவில் அமையப்பட்டிருக்கிற காபா எவ்வளவு புனிதமானது துல்லுகஜி மாதம் எவ்வளவு புனிதமானது இந்த மாதத்தின் பத்தாம் நாள் எவ்வளவு புனிதமானது அதற்கு நிகரான புனிதம் உங்கள் ஒவ்வொருவரின் இருக்கிறது அதற்கு நிகரான புனிதம் உங்கள் ஒவ்வொருவரின் உடைமைகளுக்கு இருக்கின்றது உங்கள் ஒவ்வொருவரின் மானங்களுக்கு இருக்கின்றது என்று நபியவர்கள் சொன்னார்கள் இதுலையும் நபியவர்கள் துல்லுகஜி மாதத்துடைய பத்தாம் நாளின் சிறப்பை நமக்கு எடுத்து சொல்கிறார்கள் இப்படி பல சிறப்பு வாய்ந்த இந்த நாட்களில் நம்ம சமுதாய மக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்த்தால் ஒரு சாரார் வணக்க வழிபாடு என்கிற பேரில் வரமும் இருக்கிறார்கள் நாள் அந்த தூளியை துலகணும் மார்க்கத்தில் இல்லாத நபியல் நாயம் காட்டாத பல்வேறு வணக்க வழிபாடுகள் என்கிற பேரில் அவர்களாகவே புகுத்திக் கொள்வது அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் இவங்களாவே மக்களுக்கெல்லாம் கட்டாயமாக்குறது நபியவர்கள் நபியல் நாயம் சிலம் அவர்கள் இந்த பத்து நாட்களை சிறப்புக்குரியது என்று சொன்னாலும் கூட தொடர்ந்து இந்த நாட்களில் நோன்பு வைக்கவில்லை அரபாவளி தினத்தில் தான் நோன்புவைத்தார்கள் வேறு நாட்களில் நாம் விரும்பி நாம விரும்பி ஒருவர் நினைக்கிறார் எவ்வளோ பத்து நாள் எவ்வளோ சிறப்புக்குரிய ஒரு நாள் இந்த நாளில் தொழுதா எவ்வளவு நண்பன்னு நினச்சி தொழுகிறார் இந்த நாளில் ஏதாவது ஒரு நாளை நம்ம நோன்பு வச்சா எவ்வளோ நன்மை என்று அவர் கருதி நோன்பு வைக்கிறார்னா அதற்கு அவருக்கு அனுமதி இருக்கு அந்த வணக்க வழிபாடுகளுக்கு அல்லா தனி கவனம் இருக்கின்றது அதை விடுத்து நபியவர்கள் காட்டித்தராத அடிப்படையில் விதத்தான பல்வேறு காரியங்களை நுழைத்து ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இவர்களே இது கடமை இது கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்று தவறாக வழி நடத்துவார்களே ஆனால் அப்படி செய்யப்படுகின்ற காரியங்கள் நபி நபிஎல்நாயகம் காட்டி தராத காரணத்தினால் ஏற்கப்படாமல் போய்விடும் அப்போ இந்த நாட்களினுடைய இந்த துளஹச்சி மாதத்துடைய பத்து நாட்களின் சிறப்பை உணர்ந்து நம்முடைய வணக்க வழிபாடுகள் திக்கர்கள் தஸ்பிகள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது பல நபித்தோழர்கள் அந்த நாட்களில் வெளியே போகும்போது கூட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்லிக்கிட்டே போவாங்க அப்படிலாம் பல செய்திகளை நம்ம பார்க்குறோம் இப்போ நாமும் அதே அந்த வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அத்தகைய வாய்ப்பினை அல்லாஹரப்புல் அலிமே நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானா என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்து